கொண்ட பெரும்படையுடனே கூட வரும் காளாஞ்சியோட கோட்டை சுற்றி விளையாடி வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
24 கன்று ஏற்பதுவும் எங்கள் ஐயா. வைகுண்டராசர் வந்து ஈரேழு உலகமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
குந்தலப்ப ராசாவும் கோணாண்டி ராசனோட கோட்டையெல்லாம் எங்கள் ஐயா அழித்து வைகுண்ட ராசராக வந்து தர்மபதி இருந்து தர்மயுக அரசாக வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
காணாத பூவதுமாய் எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து திருப்பதிக்கு பூவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
சூடும் பெருமாளாக எங்கள் ஐயா வைகுண்டராசர் வந்து மறுவண்ண எதிரில்லாமல் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
சரணம் சரணம் என்று தாழ்ந்து நடந்த அன்பருக்கு வைகுண்ட பதிதனிலே வைகுண்ட ராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
கண்களையறுத்து மேகவர்ண பட்டும் சூடி வைகுண்ட பதியனிலே வைகுண்ட ராசராக அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
மாயவனார் எங்கள் ஐயா வைகுண்ட ராசர் வந்து நடந்து அரசாள்வதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா ஹரஹரா.
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.
மாயந்திருப்பதிதனிலே எங்கள் ஐயா வைகுண்ட ராசர் வந்து மேகம் சொன்ன வையமெல்லாம் ஒரு குடைக்குள் அரசாள வருவதும் எங்கள் ஐயா. சிவ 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 சிவா ஹரஹரா
ஐயா நாராயணருக்கும் அம்மை உமையாளுக்கும் தேவாரிடுவது முறையோ முறையோ முறையோ.